Tamil Panchangam July 6, 2025. ஆனி 22, ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் விசாகம். திதி இரவு 10:15 வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சந்திராஷ்டமம் ரேவதி, அசுவினி. நன்றி, வணக்கம்.